மை டியர் யங் லீடர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் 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 எஸ் யங் லீடர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க உங்க எல்லாரையும் சந்திச்சதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி தேங்க்யூ லவ் யூ டூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்கராச்சுலேஷன் பியூட்டிஃபுல் அச்சீவ்மெண்ட் படிப்புல சாதிக்கணும் தான் படிப்பும் சாதனை நான் மறுக்கல பட் அதுக்காக பர்டிகுலரா ஒரே ஒரு படிப்புல மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை ஒரே விஷயத்தை பத்தி திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு உங்க ஆங்ஸைட்டி ஏத்திக்காதி அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒண்ணுமே ஏன் சொல்றேன்னா நீட்டு மட்டும் தான் உலகம் நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு அதுல நீங்க சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு அதனால இப்பவே உங்க மைண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க டெமோக்ராட்டிக்கா வச்சுக்க கத்துக்காங்க ஏன்னா டெமோக்ரஸின்னு ஒண்ணு இருந்தாதான் இந்த உலகமும் சரி இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமா இருக்க முடியும் அது மட்டும் இல்ல ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும் எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும் அதனுடைய ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப்பாக அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள் அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்யுது ஜனநாயக கடமையை சரியாக செய்கிறதுன்னா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது சாதாரணமான விஷயம் தான் நல்லவங்க நம்பிக்கையானவங்க இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்கணும் அவ்வளோ தான் ஆ சிம்பிள் அஸ் த அதுதான் அந்த கடமை நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் இதே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபங்க்ஷனில் நான் சொல்லியிருந்தேன் இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா அவங்கள அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க யாரும் காசு வாங்காதீங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்டயும் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லிருந்தேன் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க ஆனா நீங்க வேணா பாருங்க அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு வண்டி வண்டியா கொண்டாந்து கொட்ட போறாங்க அது அத்தனையும் உங்க கிட்ட இருந்து கொள்ளை அடிச்ச பணம் தான் என்ன பண்ண போறீங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டா அது நான் சொல்லி தான் புரிய வைக்கணும்னு ஒண்ணு அவசியம் என் மைடியர் பேரண்ட்ஸ் உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்க குழந்தைங்களோட விஷயத்துல எதுலயும் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க பிரஷர் போடாதீங்க எதுவும் இம்போஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வழி நடத்துங்க சொல்றேன் எத்தனை தடைகள் வந்தாலும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச துறையில அவங்க கண்டிப்பா சாதிச்சுக்கா இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சது என்னன்னா இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாது அந்த சிந்தனை உங்களையோ இல்ல உங்க மைண்டையோ டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு அதை அலோவ் பண்ணவே விவசாயிகள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை விளைய வைக்கிறாங்க தொழிலாளர்கள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை உற்பத்தியில் ஈடுபடுறாங்க இவ்வளவு இயற்கை அம்சங்களான வெயில் மழையில சாதி இருக்கா மதம் இருக்கா எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா தூரமா எவ்வளவுக்கு எவ்வளவு தூரமா அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை தூரமா ஒதுக்கி வச்சிருக்கீங்க அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது இப்போ ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுக்கே சாதி சாயம் பூசாரி ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல கூட சாதி சாயம் பூசுற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டு வச்சு இதெல்லாம் வன்மையாக கண்டு உலகத்துல எது சரி எது தவறு அப்படின்றத அனலைஸ் பண்ணி பார்த்தாலே போதும் ஒரு குழப்பம் இல்லாத ஒரு தெளிவான ஒரு வாழ் எதுக்கும் ரொம்ப எமோஷனலா ஆக டெக்னிக்கல் அண்ட் சயின்டிபிக் அப்ரோச்சோடவே திங்க் பண்ணுங்க ஏன்னா வரப்போற இயர்ஸ்ல சாரி ஆல்ரெடி வந்துட்ட ஆர்டிபிஜன்ஸ் உலக கொள்றதுக்கு அதுதான் ஒரே வழி ஸ்கை இஸ் யூ வாஸ் ஸ்ட்ராங் ஸோ ஃபீல் ஃப்ரீ டு ஃபிளை லைக் ஏ பேர்ட் கன்வீட் எவ்வளோ பண்ணிட்டோம் இதை பண்ண மாட்டோமா எவ்வளோ பார்த்துட்டோம் இதை பார்க்க மாட்டோமா வருமா அப்படின்ற அந்த பாசிட்டிவ் நோட்டோடவே டிராவல் பண்ணுங்க கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்